பல்லடத்தில் மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களின் ஆறாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிப்பு. கட்சி நிர்வாகிகள் மலர் தூவி அஞ்சலி. மறைந்த முன்னாள் முதல்வரும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்களின் ஆறாம் ஆண்டு நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்படும் நிலையில் பல்லடம் நகர திமுக சார்பில் எம்ஜிஆர் சாலையில் அவரது திருவுருவப் படத்திற்கு பல்லடம் நகர செயலாளர் ராஜேந்திரகுமார் தலைமையில் கட்சி நிர்வாகிகள் மலர் தூவி மவுன அஞ்சலி செலுத்தி புகழஞ்சலி செலுத்தினர். இந்நிகழ்வில் நகர அவைத்தலைவர் நடராஜன், துணைச் செயலாளர் வேலுச்சாமி, வசந்தாமணி தங்கவேல், சுப்பிரமணியம், பொருளாளர் குட்டி பழனிசாமி, மாவட்ட பிரதிநிதிகள் கவுஸ் பாட்ஷா, கதிர்வேல், ஜெகதீஷ் மற்றும் முன்னாள் நகர் மன்ற தலைவர் ராமமூர்த்தி மற்றும் ஏராளமான கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் பங்கேற்று மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.
கிடைக்கவும் இல்லை. அரசியல் சதுரங்கத்தில் காய்களை நகர்த்துவதில் அவர் சூரர். நம் இளைஞர்களிடையே ஒரு புதிய சமுதாயத்தை படைப்பதில் அவர் ஒரு வீரர். என்றும் நம் இல்ல இல்லத்திலும் உள்ளத்திலும் நிறைந்திருக்கும் மகா சூரர். இன்னும் என்னவெல்லாமோ அவரை பற்றி சொல்லிக்கொண்டே இருக்கலாம். எப்பொழுதும் நம் மனதில் சமுதாயத்திற்கான ஒரு நல்ல வழியை காட்டி சென்ற காட்டிச் சென்ற தலைவர்களில் மிக முக்கியமானவர்.
சிறப்பான ஒரு திட்டங்களையும் தமிழ் வளர்ச்சிக்காகவும் தமிழ் மொழி காத்திட சிறு வயதிலேயே இந்தி ஒழிக தமிழ் வாழ்க என்று கொடியேந்தி வந்த தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சராகி தமிழக மக்களுக்கு தேவையான அனைத்து விதமான சலுகைகளையும் திட்டங்களையும் அறிவித்த தலைவர் கலைஞர் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்தாலும் அவருடைய சாதனைகள் என்றென்றும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். தலைவர் கலைஞர் அவருடைய புகழ் வாழ்க, தலைவர் கலைஞருடைய புகழ் வாழ்க என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழினத்தினுடைய யானை தலைவர் டாக்டர் கலைஞர் அவருடைய ஆறாம் ஆண்டு நினைவு அஞ்சலி நிகழ்ச்சியினுடைய தலைவர், நகர திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் அருமை நண்பர் ராஜேந்திரகுமார் அவர்களே, அவரோடு கலந்து கொண்டிருக்கக்கூடிய நகர திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிர்வாகிகளே, வருகை தந்திருக்கக்கூடிய வார்டு கழக நிர்வாகிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, மகளிர் சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த கலைஞருடைய நினைவு தினம் என்பது அவர் இல்லாவிட்டாலும் கூட அவர் இருப்பதாகவே நாம் நினைத்துக் கொண்டுதான் இன்றைக்கு நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அவருடைய பதினான்காவது வயதில் திருவாரூர் வீதியிலே ஓடி வந்த தமிழ்ச்சி பெண்ணை கேள், நீ நாடு வந்த நாடு இது அல்ல என்று சொல்லி வீர முழக்கமிட்டு பதினான்கு வயதில் களம் இறங்கியவர் இன்றைக்கு தொண்ணூற்றி ஆறு வயதிலே அவர் மறைந்தாலும் அது வரையிலும் அவர் தமிழுக்காகவும் தமிழ் இனத்திற்காகவும் தமிழ் மொழிக்காகவும் தமிழ் கலாச்சாரத்திற்காகவும் பாடுபட்டு கொண்டே இருந்தார் என்பது அனைவருக்கும் தெரியும். இதனால் அவர் வாழ்ந்த காலத்தில் தமிழ்நாடு மக்களுடைய நண்பன் நல்ல காரியங்களுக்காக என்னென்ன காரியங்கள் செய்தார் என்பதை விவரித்து சொல்வதற்கு நேரம் பற்றாது. ஒரே ஒரு காரியத்தை மட்டும் சொல்லுகிறேன். அவர் முதுகு வலியினால் தண்டு முதுகு தண்டு அடிபட்டு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருந்தார். அப்பொழுது அவருக்கு சிகிச்சை எடுத்த டாக்டர்களெல்லாம் ஆபரேஷன் செஞ்சு முடிஞ்சு அவர் நினைவு தெரிந்து டாக்டரை வரவழைத்து இந்த சிகிச்சைக்காக என்ன செலவாகிறது என்று கேட்டார்கள். அப்பொழுது டாக்டர் அவர்கள் ஏழு லட்சம் ரூபாய் செலவாகிறது என்று சொன்னார்கள். இதுக்கு ஏழு லட்சம் ரூபாய் செலவு செய்ய என்னால் மட்டும் முடியும், இது ஏழை எளிய மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்றால் என்ன செய்வது என்று கேட்டு உடனடியாக எல்ஐசி நிறுவனத்தை அணுகி அவரை வரவழைத்து டாக்டர்களை அழைத்து அனைத்து மக்களும் பயன்படுகிற வகையில் இந்த கலைஞர் காப்பீட்டு திட்டம் என்ற ஒரு திட்டத்தை ஆரம்பித்து யாராருக்கு நெஞ்சு வலியோ அல்லது மூட்டு வலியோ எந்தெந்த ஆபரேஷன் செய்ய செய்வதென்றாலும் ஒரு லட்சம் ரூபாய் வரையிலும் இலவசமாக அரசு அரசு சார்பிலே அறிவித்தவர் கலைஞர் அவர்கள். தமக்கு ஏற்பட்ட வலியின் காரணமாக தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஏற்படுகிற வலியை கூட தன் வலியாக ஏற்றுக்கொண்டு அறிவித்த அப்படிப்பட்ட நல்ல உள்ளம் கொண்டவர். அந்த வார காரியங்கள் நிறைய தொலை வண்ண தொலைக்காட்சி பெட்டி பக்கத்திலே இருக்கக்கூடிய வசதி படைத்தவர்கள் அந்த தொலைக்காட்சியை பற்றி பார்த்து கொண்டிருப்பார்கள். நமது வீட்டு பெண்கள் எல்லாம் அருகிலே இருக்கக்கூடியவர்கள் பக்கத்திலே போய் முட்டி நின்று அந்த வாசப்படியிலே இருந்து கொண்டு எட்டி எட்டி பார்த்து கொண்டிருப்பார்கள் தொலைக்காட்சி பெட்டியை, நிகழ்ச்சியை. அதை பார்த்த கலைஞர் அவர்கள் ஒவ்வொருவருக்கும் இலவச பொட்டி இலவசமாக வழங்க வேண்டும் என்று சொல்லி இலவசமாக வழங்கினார்கள். இப்படியெல்லாம் தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஏழை எளிய மக்களுக்காக பாடுபட்டவர் கலைஞர் அவர்கள். அவர் ஆற்றிய தொண்டு யாராலும் எந்த காலத்திலேயும் செய்ய முடியாத தொண்டு அவர்கள் செய்திருக்கிறார்கள். அவருடைய வாழ்வில் வளமிக்க நாடாக தமிழ்நாடு இருந்தது. அவருடைய வழியிலே இன்றைக்கு தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த நம் ஒப்பற்ற தலைவர் அவர்கள் நம்மை விட்டு பிரிந்து ஐந்தாண்டு முடிந்து இன்று ஆறாம் ஆண்டு நினைவஞ்சலி கூட்டத்திற்கு வருகை புரிந்து முன்னிலை வைக்கின்ற முன்னாள் நகரக்கழகத்தினுடைய செயலாளரும் முன்னாள் நகர்மன்ற தலைவருமான மரியாதைக்குரிய அண்ணன் ராமமூர்த்தி அவர்களே, ராமமூர்த்தி அண்ணன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வைக்கின்ற நகரக்கழகத்தின் நிர்வாகிகளே, வார்டு செயலாளர்களே உள்ளிட்ட அனைத்து அணியினுடைய நிர்வாகிகளுக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு திருக்குவையிலே பிறந்த பிறந்த முத்துவேல் கருணாநிதி அவர்கள். முத்துவேல் கருணாநிதி என்பது வெறும் பெயர் அல்ல, ஒரு பெரிய சகாப்தம். தமிழகத்தினுடைய ஒரு நூற்றாண்டினுடைய தலைவர் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட தலைவர் அவர்கள் தன்னுடைய பதினான்கு வயதிலே பொது வாழ்க்கையில் அடியெடுத்து வைத்து மாணவ மன்றத்தினுடைய தலைவராக தன்னுடைய பொது வாழ்வை எண்பது ஆண்டு காலமாக எண்பது ஆண்டு காலங்கள் பொது வாழ்விற்காக அர்ப்பணித்தவர். தன்னகரமில்லா தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய இருபத்தி இரண்டு வயதிலே தந்தை பெரியார் அவர்கள் நடத்தி வந்த குடியரசு தின பத்திரிகையினுடைய துணை ஆசிரியராக பொறுப்பேற்று, அதற்கு பின்பு தன்னுடைய இருபத்தி எட்டு வயதிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பிரச்சார குழு தலைவராக இருந்து தன்னுடைய முப்பத்தி ரெண்டாம் வயதிலே முதல் முறையாக சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு தொடர்ந்து சட்டமன்ற தேர்தலில் பதிமூணு முறை வெற்றி பெற்ற ஒரே தலைவர், இந்தியாவிலேயே ஒப்பற்ற தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள்தான். ஒரு முறையும் கூட அரசியல் வாழ்விலே தோல்வி இல்லாத ஒரே தலைவர். எத்தனையோ தலைவர்கள் இருந்திருக்கலாம் தமிழ்நாட்டிலே, பல தோல்விகளை கண்டுள்ளார்கள். ஆனால் தோல்வியே இல்லாத பொது வாழ்விலே வெற்றி பெற்ற வெற்றி பெற்று பொதுமக்களுக்காக தன்னுடைய வாழ்வினை அர்ப்பணித்து தமிழ்நாட்டினை தலைநிமிரச் செய்த ஒப்பற்ற தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். நாற்பத்தி இரண்டு வயதிலே பொதுப்பணித்துறையினுடைய அமைச்சராக பொறுப்பேற்று நாற்பத்தி மூன்றாவது வயதிலே தமிழகத்தினுடைய முதலமைச்சராக தொடர்ந்து ஐந்து முறை, மொத்தம் ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த இந்தியாவில் ஒரு ஒப்பற்ற தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் சிறைவாசம் தமிழக மக்களுக்காக, தமிழ்நாட்டிற்காக, மொழிக்காக குறைந்தது ஐநூறு முறை சிறை சென்றுள்ளார்கள் என்பதை இந்த நேரத்திலே நாம் எல்லாம் நினைவு கொள்ள வேண்டும். எதற்காக? அவருடைய சொந்த வாழ்க்கைக்காக அல்ல, தமிழ்நாட்டினுடைய மக்களினுடைய பிரச்சனைக்காகவும் தமிழுக்குண்டான பிரச்சனைக்காக இந்திய எதிர்ப்பு போராட்டத்திலே முதன் முதலாக கலந்து கொண்டு தன்னுடைய வயதிலும் ஐநூறு முறை சிறை சென்ற ஒரே தியாக தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று எனக்கு முன்பு பேசிய அண்ணன் ராமமூர்த்தின்னு சொன்ன போல தமிழகத்துக்காக பல திட்டங்களை தந்தவர். பெண்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு ஏணியாக இருந்தவர், விவசாயிகளினுடைய பாதுகாவலராக இருந்தவர், கல்விக்கு தந்தையாக இருந்தவர், தொழிலாளர்களுக்கு தோள் கொடுப்பவர். இப்படி பல சாதனைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். தலைவர் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு வந்ததும் முதன் முதலாக மனிதனை வைத்து மனிதனை இழுக்கக்கூடிய கைரிக்ஷாவை ஒழித்த ஒரு ஒப்பற்ற தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதற்கு பின்பு பல சாதனைகளில் ஒரு துளி இந்த இந்த நேரத்திலே ஒரு ஒரு சிலதை மட்டும் நான் நினைவு கூற விரும்புகிறேன். தலைவர் கலைஞர் அவர்கள் பெண்களுக்கு சம உரிமை கொடுத்து பெண்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய செய்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். மாணவர்களுக்கு முதன் முதலாக இலவச பேருந்து திட்டம் கொண்டு வந்தவர் நம்முடைய ஒப்பற்ற தலைவர் கலைஞர். அதே போல இலவச சமையல் எரிவாயு, ஒரு கிலோ அரிசி ஒரு ரூபாய், தான் தேர்தலிலே என்னென்ன வாக்குறுதிகள் எல்லாம் கொடுத்தாரோ அதை அத்தனையும் நிறைவேற்றிய ஒரே தலைவர் நம்முடைய கலைஞர் அவர்கள். டாக்டர் கலைஞர் அவர்கள் நம் இடத்திலே இன்று இல்லை என்றாலும் நம்முடைய ஊனிலும் குருதியிலும் நம்முடைய தலைவர் தான் வாழ்கிறார், நம்முடைய குடும்ப தலைவர் என்பதை நாம் இந்த நேரத்திலே எண்ணிக்கொண்டு, எப்படி நம்மளை எல்லாம் கடந்த ஐந்து ஆண்டுக்கு முன்னால் விட்டு சென்றாரோ அந்த மீளாத்துறையிலிருந்து மீண்டும் இன்னும் நம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய தலைவர் கலைஞரனுடைய புகழை போற்றுவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, தலைவர் கலைஞர் அவர்கள் தந்தை பெரியாரினுடைய சீடர்களாக இருந்த பேரறிஞர் அண்ணா அவர்களும் டாக்டர் கலைஞர் அவர்களும் வெளியே வந்து முதன் முதலாக தேர்தலில் போட்டியிடுகிறார்கள். அந்த போட்டியிடும் போது திராவிட முன்னேற்ற கழகத்தில் மொத்தம் இரண்டு பேர் தான் வெற்றி பெறுகிறார்கள். அந்த இரண்டு பேரில் ஒன்று தலைவர் கலைஞர், இன்னொன்று பேராசிரியர். இப்படி அதனுடைய தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தை பதிமூணு ஆண்டு காலம் ஆட்சியில் இல்லாலும் கழகத்தை கட்டி காப்பாற்றி எப்படி இன்று நம்முடைய தளபதியார் அவர்களிடம் சிறப்பான ஆட்சி நடைபெற்று இன்று பொதுமக்களிடம் பாராட்டுகிற அளவுக்கு நடைபெறுகிறதோ, அதுபோல நம்மளும் தலைவர் கலைஞருடைய புகழை போற்றி திராவிட முன்னேற்ற கழகத்தில் நாம் உறுதுணையாக இருந்து நம்முடைய தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய கரங்களை வழிபற்றுவோம் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.